இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். யுக்ரைன் ராணுவத்தில் சேர்ந்த சுவிஸ் குடிமக்களுக்கு பொது மன்னிப்பு வழங்க கோரிக்கை. சூரிச்சில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. ஆர்கவ் கண்டோனில் வீடு புகுந்து நகைகள் கொள்ளை, ஒருவர் கைது. சுவிட்சர்லாந்தின் சில முக்கிய இணையதளங்கள் மீது சைபர் தாக்குதல். நடுவானில் நோய்வாய்ப்பட்ட சுவிஸ் விமானியால் ஏற்பட்ட விபரீதம். MCS cargo service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றைய அழையுங்கள். MCS cargo service. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து விமானம் ஒன்று விமானத்தின் விமானி நோய்வாய்ப்பட்ட நிலையில் தரையிறக்கப்பட்டுள்ளது. மியாமி நோக்கி பயணித்த விமானமே இவ்வாறு இடைநடுவில் தரையிறக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அட்லாண்டிக் பகுதிக்கு மேல் பயணம் செய்து கொண்டிருந்த விமானத்தின் ஒரு விமானி நோய்வாய்ப்பட்ட காரணத்தினால் மீண்டும் சூரிச் நகருக்கு திரும்பியுள்ளது. விமானம் தரையிறக்கப்பட்ட போது தீயணைப்பு படையினர் ஆயத்த நிலையில் விமான நிலையத்தில் இருந்தார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. LX 66 என்ற விமானமே இவ்வாறு அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. விமானத்தின் ஒரு விமானி நோய்வாய்ப்பட்டிருந்த காரணத்தினால் இவ்வாறு தீர்மானம் எடுக்க நேரிட்டதாக விமான சேவை நிறுவனத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். விமானத்தில் பெருமளவு எரிபொருட்கள் எஞ்சியிருந்த காரணத்தினால் தரையிறக்கப்படும் போது ஏதேனும் ஆபத்துகள் ஏற்படலாம் என்ற அச்சத்தினால் தீயணைப்பு படையினரின் உதவி நாடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதிர்ஷ்டவசமாக விமானம் பாதுகாப்பான முறையில் தரையிறக்கப்பட்டது. எதிர்பாராத விதமாக விமானம் தரையிறக்கப்பட்ட காரணத்தினால் பயணிகளுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு வருந்துவதாக விமான சேவை நிறுவனம் அறிவித்துள்ளது. மேலும் பயணிகளுக்கு தேவையான தங்குமிட வசதிகள், உணவு உள்ளிட்ட ஏற்பாடுகளை விமான சேவை நிறுவனம் மேற்கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் சில முக்கிய இணையதளங்கள் மீது சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ரஷ்ய ஹேக்கர்களினால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவே கூறப்படுகிறது. புதன்கிழமை நோ நேம் 057 என்ற ரஷ்ய ஹேக்கர் குழு பல சுவிஸ் வலைத்தளங்களை தாக்கியது. தாக்குதல்கள் ஷப்ஹவுசன் மாகாணம், ஜெனீவா நகரம், எரிசக்தி நிறுவனமான SH power மற்றும் வலைசில் உள்ள சைடஸ் நகரத்தின் வலைத்தளங்களை பாதித்தன. இவை DDoS தாக்குதல்கள். மக்களால் தளங்களை அணுக முடியாது. ஆனால் இந்த தாக்குதல்களின் போது எந்த தரவும் திருடப்படவில்லை. செவ்வாயன்று சூரிச் மற்றும் வாட் கண்டோனல் வங்கிகள் மற்றும் லுசர்னில் உள்ள சில நகரங்களின் வலைத்தளங்களும் தாக்கப்பட்டன.
டாவோஸில் இடம்பெறும் உலக பொருளாதார மன்றத்தின் போது சுவிட்சர்லாந்தின் சைபர் பாதுகாப்பு அலுவலகம் இதுபோன்ற தாக்குதல்களை எதிர்பார்த்தது. வலைத்தளங்களை மூழ்கடிப்பதன் மூலம் அவற்றை அணுகுவதை தடுப்பதே DDoS தாக்குதல்களின் நோக்கமாகும். தாக்குதல்களுக்கு நோ நேம் குழு பொறுப்பேற்றுள்ளது. ஜூன் 2024 யுக்ரைன் மாநாட்டின் போது, அத்துடன் 2023 சுவிஸ் அரசாங்க வலைத்தளங்கள் உட்பட அவர்கள் இதற்கு முன்பு சுவிஸ் வலைத்தளங்களை குறிவைத்துள்ளனர். இந்த தாக்குதல்கள் சுவிட்சர்லாந்தில் வலுவான சைபர் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை காட்டுகின்றன. சுவிட்சர்லாந்தில் தனது காதலரின் குழந்தையை கொலை செய்ததாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் ஒரு பெண். ஆனால் அவருக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய அவரது சட்டத்தரணிகள் தற்போது கோரிக்கை விடுத்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் ஃப்ரைபூர்க் மாகாணத்தில் தனது காதலரின் 2 வயது குழந்தையை கொலை செய்ததாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் ஒரு பெண். ஆனால் 2 சிறுமிகள் உட்பட 5 பெண்களை சீரழித்ததாக குற்றம் சாட்டப்பட்டு அவரது காதலர் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அத்துடன் அந்த நபர் முன்பின் யோசிக்காமல் முரட்டுத்தனமாக தாக்குபவர் என்று கூறப்படுகிறது. சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவரது காதலியோ தான் தன் காதலரின் குழந்தையை கொல்லவில்லை என ஆரம்பம் முதலே கூறி வருகிறார். வழக்கு விசாரணையின் போது தங்களுக்கும் அந்த சந்தேகம் இருந்ததாக தெரிவித்துள்ள அவரது சட்டத்தரணிகள் அந்த பெண்ணுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை மறுபரிசீலனை செய்யுமாறு நீதிமன்றக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதன்கிழமை இரவு ஜனவரி 22, 2025 அன்று ஒரு நபர் சந்தேகத்துக்கிடமான முறையில் வீடுகளை சுற்றி பதுங்கி இருப்பதாக ஆஃப்ட்ரிங்கனில் வசிப்பவர்கள் தெரிவித்தனர். நள்ளிரவு 1:45 அளவில் ஒரு குடியிருப்பாளர் போலீசாருக்கு போன் செய்து அந்த நபரை பற்றி விரிவாக விவரித்தார். சோஃபிங்கன் பிராந்திய போலீஸ் மற்றும் ஆர்கவ் கண்டோனல் போலீஸ் உட்பட பல போலீஸ் ரோந்துகள் உடனடியாக சந்தேக நபரை தேடத் தொடங்கின. சுமார் 10 நிமிடங்களுக்கு பின்னர் ரோந்து பணியாளர் ஒரு வீட்டில் ஒளிரும் விளக்கை கவனித்தார். இதையடுத்து போலீசார் அந்த பகுதியை சுற்றி வளைத்து தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தினர். அந்த நபர் ஒரு வழியாக தப்பிக்க முயன்றார். ஆனால் ரோந்து போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். 22 வயதுடைய அல்ஜீரியரை சோதித்த போது அதிகாரிகள் ஒரு கொள்ளையின் ஒரு பகுதியாக இருந்த தங்க நகைகளை கண்டுபிடித்தனர். அந்த நபர் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டு ஆர்கவ் கண்டோனல் போலீசார் விசாரணை தொடங்கியுள்ளனர். அரசு வக்கீல் அலுவலகம் அவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது. திங்கட்கிழமை மாலை ஜனவரி 20, 2025 அன்று இரவு சுமார் 9:25 அளவில் பேர்னில் உள்ள பேப்பியர் மோலஸ்திராசவில் உள்ள ஒரு எரிவாயு நிலையத்தில் காயமடைந்த ஒரு நபரின் புகாரை பேர்ன் கண்டோனல் போலீசார் பெற்றனர். பலத்த காயமடைந்த நபரை அவசர சேவைகள் தளத்தில் கண்டுபிடித்தன. ஆம்புலன்ஸ் குழுவினர் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கு முன் அங்கிருந்தவர்கள் முதல் உதவி செய்தனர். முதற்கட்ட அறிக்கையின்படி அந்த ஆடவர் அவருக்கு தெரிந்த பெண் ஒருவரால் கூர்மையான பொருளால் தாக்கப்பட்டார். போலீசார் வந்து பார்த்தபடி அந்த பெண் ஏற்கனவே காணாமல் போயிருந்தார். போலீசார் உடனடியாக சந்தேகப்பட்ட குற்றவாளியை தேடினர். சிறிது நேரம் கழித்து பேர்னில் உள்ள அவரது குடியிருப்பில் அவளை கண்டுபிடித்தனர். அங்கு அவர் ஒரு சிறப்பு கருவியை பயன்படுத்தி கைது செய்யப்பட்டார். குற்றத்தின் சரியான வரிசை மற்றும் பின்னணியை தெளிவுபடுத்துவதற்காக பேர்ன் கண்டோனல் காவல்துறை, சிறப்பு சேவைகள் மற்றும் பொறுப்பான அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இணைந்து விசாரணையை தொடங்கியுள்ளன.
சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் 078 311 1584. சூரிச் விரைவில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு சுகாதார காப்பீட்டை மிகவும் மலிவு விலையில் வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாரம் சூரிச்சின் பாராளுமன்றம் சுகாதார காப்பீட்டு பிரீமியங்களை செலுத்த போராடும் மக்களுக்கு உதவ பயன்படுத்தப்படும் நிதியில் 50 மில்லியன் பிராங்குகளை சேர்க்கும் திட்டத்தை அங்கீகரித்தது. இந்த நிதி தேவைப்படுபவர்களுக்கு ஆதரவளிக்க மாநில மானியங்களை வழங்குகிறது. இந்த முயற்சியை ஆதரிக்கும் சமூக ஜனநாயக கட்சியை சேர்ந்த பிரிஜிட் ரோஸ்லி, சூரிச்சில் தற்போதைய ஆதரவு மிக குறைவு, அதை அதிகரிப்பது சரியான முடிவு என்றார். இந்த நடவடிக்கைக்கு பிப்ரவரியில் இன்னும் இறுதி ஒப்புதல் தேவை. ஆனால் அது பழமைவாத கட்சிகளிடமிருந்து சில எதிர்ப்பை எதிர்கொள்கிறது. அது நிறைவேற்றப்பட்டால் 2026 இந்த திட்டம் தொடங்கப்பட்டு குடும்பங்களுக்கு உதவ கூடுதல் பணம் கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. வாட் கண்டோனில் வாடகைதாரர்களை குறிவைத்து அனுப்பப்படும் போலி மின் அஞ்சல்கள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வாட் கண்டோனில் வீடுகளை வாடகைக்கு எடுப்பவர்களை குறிவைத்து ஒரு புதிய மோசடி நடந்து வருகிறது. மோசடி செய்பவர்கள் ரியல் எஸ்டேட் நிறுவனங்களிடமிருந்து வருவது போல் போலி மின்னஞ்சல்களை அனுப்புகின்றனர். இந்த மின்னஞ்சல்கள் குத்தகைதாரர்கள் வாடகை செலுத்தப்படாததாக கூறி பணம் செலுத்தியதற்கான ஆதாரத்தை வழங்குமாறு அல்லது இணைக்கப்பட்ட கட்டண சீட்டை பயன்படுத்தி மீண்டும் பணம் செலுத்துமாறு கேட்கின்றன. மின்னஞ்சல்கள் மிகவும் உறுதியானதாக தோன்றினாலும் அவை உண்மையானவை அல்ல. சுவிஸ் குத்தகைதாரர்கள் சங்கம் மற்றும் கண்டோனல் காவல்துறை குத்தகைதாரர்கள் இந்த தந்திரத்திற்கு ஏமாற வேண்டாம் என்று எச்சரிக்கின்றன. அத்தகைய மின்னஞ்சல்களை பெற்றால் எந்த தனிப்பட்ட தகவலையும் வழங்க வேண்டாம், எந்த இணைப்புகளையும் கிளிக் செய்ய வேண்டாம் அல்லது இணைப்புகளை திறக்க வேண்டாம், எந்த பணத்தையும் அனுப்ப வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியாவிட்டால் ஏதேனும் சிக்கல் உள்ளதா என்பதை உறுதிப்படுத்த அதிகாரப்பூர்வ தொடர்பு விவரங்களை பயன்படுத்தி உங்கள் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை நேரடியாக தொடர்பு கொள்ளவும். எதிர்பாராத கட்டண கோரிக்கைகளுடன் குறிப்பாக மின்னஞ்சல் வழியாக எப்போதும் எச்சரிக்கையாக இருங்கள். யுக்ரைனில் போராடும் சுவிஸ் குடிமக்களுக்கு பொது மன்னிப்பு வழங்க நாடாளுமன்ற உறுப்பினர் முன்மொழிகிறார். தற்போது ரஷ்ய படைகளுக்கு எதிராக போராட யுக்ரைன் ராணுவத்தில் இணைந்த 13 சுவிஸ் குடிமக்கள் சுவிட்சர்லாந்தில் சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்கின்றனர். ஏனெனில் நாட்டின் நடுநிலைமையோடு ஒத்துப்போகும் சுவிஸ் சட்டம் அதன் குடிமக்கள் வெளிநாட்டு படைகளில் பணியாற்றுவதை தடை செய்கிறது. குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டவர்களுக்கு 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். இருந்தாலும் இந்த வழக்குகளில் விதிவிலக்கு அளிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜான் புல்ட் அழைப்பு விடுக்கிறார். இந்த நபர்கள் சுதந்திரம், ஜனநாயகம் போன்ற முக்கியமான மதிப்புகளுக்காக போராடியதால் அவர்களை தண்டிக்க கூடாது என்று அவர் வாதிடுகிறார்.
சுவிஸ் நடுநிலைமை என்பது நாடு ஒரு நாடாக மோதல்களில் ஈடுபட முடியாது என்பதை குறிக்கிறது என்று போல்ட் விளக்கினார். அத்தகைய காரணங்களுக்காக போராட தனிப்பட்ட முடிவுகளை எடுக்கும் தனியார் நபர்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது என்று நம்புகிறார். ஏற்றுக்கொள்ளப்பட்டால் முன்மொழியப்பட்ட பொது மன்னிப்பு இந்த சுவிஸ் தன்னார்வலர்களை தண்டனைகளை எதிர்கொள்வதிலிருந்து பாதுகாக்கும் என நம்பப்படுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.